வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெரும் பங்கு வகித்து இருக்கின்ற திமுகவின் பாரம்பரிய குடும்பத்தைச் சேர்ந்தவரும் திமுக அயலக அணி துணைச் செயலாளர், தாம்பரம் தொகுதி பொறுப்பாளர், அன்புக்குரிய சகோதரர் அன்பு சகோதரர் பரிதி இளம்சுருதி இப்போது நம்முடைய உரையாற்றுவார்கள்.
எல்லோர்க்கும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். எல்லோர்க்கும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். எல்லோர்க்கும் எல்லாம் என்ற கொள்கை முழக்கத்துடன் திராவிட மாடல் ஆட்சியை நான்காண்டு நிறைவு செய்து ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலே நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற தலைப்பில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையினுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் தாம்பரம் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தாம்பரம் கிழக்கு பகுதியில் இந்த கூட்டத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நடராஜன் அவர்களே, முன்னதாக வரவேற்புரை ஆற்றிய அண்ணன் சாம்சன் அவர்களே, பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு முன்னாடி இந்த மாவட்டத்தை சார்ந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக இரண்டு ஆண்டுகள் நான் பணியாற்றினேன். அதற்கு பிறகு சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில பணியாற்றி அங்கிருந்து இப்ப நேத்து தான் இங்க வந்தேன். வந்த உடனே தலைமை கழகத்தினுடைய ஆணை ஏற்று இந்த நடைபெறுகின்ற அனைத்து பொதுக்கூட்டங்களையும் கலந்து கொள்ளணுன்ற ஒரு எண்ணத்தோட வரும்போது கூகுள் மேப் போட்டு தான் இந்த இடத்தை நான் வந்தேன். ஏன்னா இந்த பகுதி வந்து நான் அறிமுகமாகாத ஒரு நபர். வர வழிகள்ல அந்த சந்து பொந்து எல்லாமே தரமான தார் சாலைகள், தரமான அந்த ஒரு ரேஷன் கடையாக இருந்தாலும் சரி, எல்லாம் அந்த மின் விளக்குகள் இருந்தாலும் சரி, தாம்பரம் சட்டமன்ற தொகுதி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்பதை வெளியில இருந்து வர நானே ஒரு சான்று. சரின்ட்டு அங்க டீ குடிக்கிறதுக்காக ஓரமா நின்று அந்த ஒரு கடையில பேசும்போது ஒருத்தர் சொன்னார், இதெல்லாம் எப்ப நான் போட்டது அப்படின்றத அவர்கிட்ட கேட்கும் போது, பத்து வருஷமா அதிமுக செய்யாதெல்லாம் இந்த தாம்பரம் மாநகரத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு, மரியாதைக்குரிய அண்ணன் தாமோ அன்பரசன், மரியாதைக்குரிய